பட்டுக்கிட்ட எனக்கு இந்த ஒரு விஷயம் பிடிக்கவே பிடிக்காதுங்க. எவ்வளோ மாற்றணும்னு நினச்சேன், ஆனால் அவன் மாற்றிக்கவே இல்லை. லூனா, ராக்ஸி இவங்க 2 பேருக்குமே நாங்கள் சாப்பாடு வைக்கிற கிண்ணம் எது அதுன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. நாங்கள் எதில் சாப்பாடு கொடுக்குறோமோ அதில் அவங்க சாப்பிடுவாங்க. ஆனால் பட்டுவை பொறுத்த வரைக்கும் அவன் கிண்ணம், அவன் லீஷ், அவன் டவல், அவன் லஞ்ச் பேக் அப்படின்னு அவன் பொருளை அவன் பத்திரமா பார்த்துப்பான். அது ஓகே, நல்ல பழக்கம்தான். ஆனால் அவனோட கிண்ணத்தில் நான் அவனுக்கு தண்ணி வைக்கிறேன் அப்படின்னா அந்த தண்ணியை ராக்ஸியோ இல்லை லூனாவோ ஏதோ ஒரு நேரத்தில் தண்ணி எடுத்து குடிச்சிட்டாங்க அப்படின்னா அவன் அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டான். உடனே அதை கீழே ஊற்றிட்டு அந்த கிண்ணத்தை தூக்கிக்கிட்டே திரிவான். இதை வந்து நானுமே எத்தனையோ நிறைய டைம் வாட்ச் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் வந்து மழை, வெளியே போக முடியல அப்படின்னு வீட்டுக்குள்ளே தண்ணி வைப்போம். அந்த தண்ணியை லூனா குடிச்சிட்டா நேற்று. இவன் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிண்ணத்தை வீட்டுக்குள்ளேயே தண்ணியை ஊற்றிட்டு அந்த கிண்ணத்தை ரொம்ப நேரம் தூக்கி வச்சுக்கிட்டே இருந்தான். அதை மறக்கவே அவனுக்கு ஒரு நாள் ஆகிடும். அதுலேயும் அந்த லீஷையும் தூக்கிக்கிட்டு அவன் பக்கத்தில் வச்சுட்டு உட்காந்துட்டே இருந்தான். நான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே யாரோ குரல் கொடுத்தாங்க. சரி, அவன் வந்து யாரோ கூப்பிடுறாங்க, அவன் மட்டும்தான் போவான்னு நினச்சேன். ஆனால் அப்பயும் அந்த கிண்ணத்தை தூக்கிக்கிட்டே அவன் போயிட்டு மறுபடியும் கிண்ணத்தை எடுத்துக்கிட்டே வீட்டுக்குள்ளே வந்தான். இந்த ஒரு விஷயத்த வந்து மாற்றணும்னு நினச்சா கூட அவன் மாற்றிக்க மாட்டேங்கிறான். அவனுடைய பொருளை யாருக்கும் சாப்பாடோ தண்ணியோ கொடுக்க மாட்டோம் நாங்கள். ஆனால் தெரியாமல் அவன் இல்லாத நேரத்தில் வாய் வச்சுட்டாங்க, குடிச்சிட்டாங்க அப்படின்னா அதை ஊற்றிட்டு அதை மறக்கிற.